ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓ இதான் காரணமா, ஐயோ எப்பா நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதோ நினச்சிட்டேன், ஆனால் இதுதான் காரணம்னு சொல்லியிருந்தீங்கன்னா வேற மாதிரி இருந்திருக்கும்ல அப்படின்ற மாதிரி தான். இன்னொரு சைடு பாரு கமருதீன் நம்ம வந்து பார்க்குறோம். பட் சாண்ட்ரா சைட்லேருந்து ஒரு கோணத்தில் நம்ம பார்த்தா கூட ஒருவேளை பாரு சாண்ட்ராவுக்கு திரும்பாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா சாண்ட்ரா அதை பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறதே தெரியல. ஏன்னா ஸ்கெட்ச் வந்து கமருதீனுக்கு போட்டது தான், பாரு அவங்களே உள்ளே வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி எத்தனை பேருக்கு தோணுச்சு. அதை பற்றி தான் நம்ம வீடியோ டீகோட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சண்டை சிம்பிளாக திவாகருக்கும் நம்ம அமித்துக்கும் திருப்பி உள்ளே வந்து, அப்புறம் பிரவீனும் திவாகரும் திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் திவாகரை வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க வினோத்தெல்லாம் சேர்ந்து. ஸோ ரெண்டு பேர் சைடும் தப்பு இருக்குங்க. இது திவாகர் வினோ பிரவீன் சைடும் தப்பு இருக்குது, திவாகர் சைடும் தப்பு இருக்குது. இல்லை யாரை சொல்கிறது, மூணு பேரையும் வெளியே அனுப்புதான் தான் உண்டு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதை பற்றிலாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. நம்ம கண்டிப்பாக இப்போ ஓட்டிங் அனாலிசிஸில் என்ன ஸ்டேட்டஸில் இருக்காங்க அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம டிஸ்கஷன் கண்டிப்பாக போயிடலாம். ஏன்னா ஓட்டிங்லேயும் வந்து யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம ப்ரீஃபாக பார்த்துடலாம். ஓகே சரி, முதல் நம்ம சாண்ட்ரா அண்ட் கமருதீன் பாரு மேட்ருக்கு வருவோம். சரி, முதல் சாண்ட்ரா பக்கம் இருக்கும் நியாயங்களை நான் வந்து பட்டியலிடுறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தான் போகும் இந்த வீடியோ. Because இது நான் வந்து எல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லா கோணத்திலையும் நம்ம வந்து பார்க்கணும் அஸ் ரிவ்யூவரை நான் பார்க்கும்போது. ஓகேவா? ஸோ கோர்ட் டாஸ்கில் சாண்ட்ரா வந்து கண்டிப்பாக பார்வதிக்கா நின்றுருக்காங்க. வார்டன் டாஸ்க் பண்ணும்போது சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும் பொழுது பார்வதிக்காக சாண்ட்ரா நிறைய இடங்களில் குரல் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கரெக்டாக இந்த ரெண்டு விஷயம். அடுத்து ஹோல் ஹவுஸே எதிராக இருக்கும் பொழுது பார்வதிக்கு ஒரு ஆறுதலாக கமருதீன் கூட பேசாத அளவுக்கு பார்வதிக்கு ஒரு ஆறுதலாக சாண்ட்ரா இருந்திருக்காங்க. அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கரெக்டாக. அடுத்து கமருதீன் சண்டை வந்து அவன் ரொம்ப ஒரு மாதிரி அட்டாக் பண்ணும்போது பார்வதியை பார்வதி வந்து சாண்ட்ரா கிட்ட தான் வெண்ட் அவுட் பண்ணாங்க. ஈவன் நைட்டு ஃபுல்லாக பேசிகிட்டு இருந்திருக்காங்க. சரியா? அதே மாதிரி பாருவும் சும்மா கிடையாது. சாண்ட்ராக்காக அப்போ நிற்கலையான்னு கேட்டிங்கன்னா நின்றுருக்காங்க. சாண்ட்ராக்காக எப்பயும் நின்றுருக்காங்க. பட் சாண்ட்ராக்கு மேலே ஒரு டவுட் அவங்களுக்கு எப்பயுமே இருந்திருக்கு. ஓகே, இவங்களுக்கு அதே மாதிரி தான் பாரு மேலே நான் முழுசாக நம்மளன்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மாற்றி மாற்றி பாசம் வந்து கொடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுச்சு. கரெக்டாக இல்லையா? இது வரைக்கும் புரியுது இல்லை? ரைட். இப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு கம்ரு அந்த இடத்துல அடித்து பார்வை காயப்படுத்தினோடனே இவங்க வந்து வெண்ட் அவுட் பண்ணி இவங்க ஆக்சுவலாக உமன் கார்டை எடுத்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது, ஆனால் பார்வதிக்கு மனசு இல்லை. பட் சாண்ட்ராக்கு முழுக்க முழுக்க கமருதினை இதை அடித்து தூக்கிடலான்ற மாதிரி பிளான் இருந்துச்சு. கரெக்டாக இருந்துச்சு. பாரு அவங்களுக்கு அகேன்ஸ்டாக மாறுவாங்கிறத அவங்க நினைக்கவே இல்லை. இதுக்கு எல்லாம் வந்து கர்மா தாங்க காரணம். டக்குன்னு வந்து கமருது என்ன பண்ணுறான், நைட்டு வந்து பார்வதி கிட்ட இப்படி இப்படி பண்ணுறான், காலில் விழுறான், கண்ணீர் விடுறான், என்னதான் பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப் வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கிறான். ப்ளஸ் சாண்ட்ரா அவனை இது பண்ணுறா.
மேனிப்புலேட் பண்ணுறான். இந்த இடத்துல பார்வதியுடைய மேனிப்புலேஷன் ஆயிடுது மைண்டு. ஓகே, சாண்ட்ரா இப்படி பண்ணியிருக்கா, இவங்க யார் உள்ள, இவங்க எதுக்கு பேசுகிறாங்க இதை பற்றி, நம்ம ரெண்டு பேர் பர்சனல், இவங்க யார் தலையிடுறேன்னு சொல்லிட்டு அப்படிலாம் வந்து பண்ணோடனே அவளுக்கு வந்து ப சாண்ட்ரா மேலே கொஞ்சம் இதாகுது. அப்புறம் சாண்ட்ராவை அந்த இடத்துல கமுதின் பேசும்போது கைவிட்டா பாரு, அமைதியா இருன்ற ஸ்ட்ராங்காக சொல்லலை. கமருதீன் கிட்ட நின்னோடனே சாண்ட்ரா பிடிக்கல, அங்கேருந்து வெளியே வந்துட்டாளா சாண்ட்ரா. இப்போ நீங்கள் இங்கே கவனிச்சிங்கன்னா தெரியும், அது வரைக்கும் இருந்த சாண்ட்ரா பார்வை வந்து ஹேட் பண்ணிட்டாங்கிறப்ப அவ போயிட்டா. திருப்பி வந்து அதுக்கான எஃபர்ட்டும் பார்வும் போடல, சாண்ட்ராவும் போடல, ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ இந்த டாஸ்க் வந்து வைக்கிறாங்க. இதுதான் சொல்கிறேன், சுச்சுவேஷன்ஸ் வந்து எவ்வளோ தூரம் கொடுமையானது அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ இது ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்படுது. அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, ஓ என்னை நீ எதிராக திரும்புறியா, அதான் வியானா கிட்ட சொன்ன அந்த டைலாக், நான் உனக்காக ஃப்ரெண்டாக இருந்தேன்னா ஏறி உங்ககிட்ட நிற்பேன், அதே இது உன்னை அடிக்கணும்னு நினச்சா ஒரே அடியாக போட்டு சாச்சிருவேன், அதை தான் சாண்ட்ரா பண்ணிட்டேன். அந்த இடத்துல பார்வை பற்றி அவங்க பேசியிருக்க கூடாது, சரியா? இவங்க ஸ்கேம்ரான்றப்பையும் இவங்க நிப்பாட்டி இருக்கணும் பார்வை. ஸோ ரெண்டு பேர் சைட்லேயும் ஈக்குவலான ஒரு தப்பு இருக்குது அப்படிங்கிறதுல பார்க்க முடியுது. நான் இதுல இருந்து எதுவுமே சொல்லலை. பார்வை வந்து நியாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயங்கள்லாம் நான் சொல்ல மாட்டேன், சாண்ட்ரா ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம் சொல்ல மாட்டேன். இந்த ரெண்டு பேருமே தவறுகள் பண்ணியிருக்காங்கிறது இதில் நான் சொல்லும் போதே உங்களுக்கு வந்து ஒரு பிக்சர் கிடச்சிருச்சா? நான் இது மேட்ருக்கே வரல, இதை தூக்கி ஓரமாக வைங்க, சரியா? எல்லாரும் சொல்கிறாங்க சாண்ட்ரா இப்படிலாம் பண்ணியிருக்காங்க, அதனால தான் அவங்களுக்கு மனசு கஷ்டமா. டேய் அதெல்லாம் புரியுதுடா, பட் இங்கே what lacks is basic humanity, சரியா? இப்போ தள்ளி விட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க கோவம் வந்துருச்சு, அடிச்சு தூக்கி தள்ளி விட்டாங்க, மிதிச்சு தள்ளி விட்டாங்க. தப்பு தான், தப்பு இல்லைன்னு சொல்ல, தப்பு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு தான். ஒரு மாற்று கருத்து இல்லை. கீழே விழுந்து அது நடிச்சு நடிப்பு நம்ம தான் முதல் எக்ஸ்போஸ் பண்ணாத, எவனுமே சொல்லலை, நான் தான் முத சொன்னேன். எல்லாரும் பார்வை திட்டுறதுலாம் குறியா இருந்தாங்க, திவ்யாவை பாராட்டுறது தான் குறியா இருந்தாங்க தவிர சாண்ட்ராவுடைய அங்கே தப்பு வந்து யாருக்குமே தெரியல. ஹைலைட் பண்ணோமா, அதுலேருந்து வைரல் ஆயிடுச்சு நம்ம வீடியோ, செம்ம வைரல். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ, அந்த அளவு வைரல். அதுக்கடுத்து தான் எல்லாருமே அந்த கோணத்திலே பார்க்குறாங்க, ஓ ஓகே இந்த மாதிரி இருக்குமோன்னு சொல்லிட்டு எல்லாரும் அடுத்து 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 வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்ட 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 ஓ இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் இருக்குது அப்படின்ற மாதிரி. அது வரைக்கும் எவனுமே தெரியாது. ஏன்னா எல்லாருமே பார்வை ஹேட்டராக இருக்கக்கூடாது. ஒரு ரிவ்யூவர்னா எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறப்ப நான் இப்பயும் நான் சாண்ட்ராக தான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன். அவங்க ஏன் இதை பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னும் புரியல. இப்போ வெளியே போகிறாங்க, வெளியே போயிட்டு ரெட் கார்டு கொடுக்கலன்னா என்ன பண்ணியிருப்பீங்கன்னா எனக்கு தோணுச்சு ரெட் கார்டு இல்லை வார்னிங் கொடுப்பாங்கன்ட்டு, கொடுக்கலன்னா நான் வெளியே போயிருப்பேன் அப்படின்னாங்க ஜாக்லின் கிட்ட. அப்படி சொன்ன சாண்ட்ரா இன்னைக்கு திருப்பி வந்து இல்லைங்க நான் கண்டிப்பாக கொடுத்துருக்கக்கூடாது, அது வந்து நான் அவங்க போகிறப்ப கொஞ்சம் கட்டி பிடிச்சிருக்கணும், கமருதீனும் வாழ்க்கை நல்லா இருக்கணும், வெளியே போய் அவங்களோட வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும், அவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப கான்ட்ரடிக்ஷன் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் போய் ஒரு வாரம் ஆச்சு, ரெட் கார்டு பற்றி அங்கே வெளியே பேசிக்கலாம், இங்கே வந்து ஏன் இதை பேசுகிறாங்க இப்போ அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் நமக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எதுக்கு இங்கே பேசணும் இப்போ?
டு கிரியேட் ஒரு ஃபால்ஸ் நரேட்டிவ்னு சொல்லி வெளியே செட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா? அது ஃபால்ஸ் கிடையாது, உண்மைதான். சாண்ட்ரா நடிக்கிறாங்க, அப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க. அதை விஜய் டிவி என்ன பண்ணுறான், கூப்பிட்டு வச்சு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். இந்த பேரை நம்ம இது பண்ணிடலான்ட்டு. ஏன்னா உள்ள ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு, திவ்யா இஷ்யூ. அதுவே பேச வக்கு இல்லை இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும், புருஷன் பொண்டாட்டிக்கும். பட் இந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே பயங்கர தப்பாக போயிருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஸோ சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸும் இந்த விஷயத்தை கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாப்ல. அதனால தான் இவங்க இறங்கி இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. புரியுதா உங்களுக்கு? இதுதான் காரணமே மெயினாக. அந்த ரெண்டு இஷ்யூ நீங்கள் யோசிச்சு வர உங்களுக்கு புரியும். ஏன் ரெட் கார்டு அப்போ தெரியலையா ஜாக்லின் இன்டர்வியூ அப்போ, இல்லை வெளியே போகிறப்ப தெரியலையா, இப்போ திடீர்னு வந்துட்டு என்ன எப்படி ஒரு உருட்டு மாற்றி உருட்டுறது, இப்போ தான் கண்ணுக்கு தெரியுதான்னு கேட்குறேன், ரெண்டு வாரம் இல்லாமல். ஸோ இது வந்து ஒரு ஃபிஷ்ஷியாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து இந்த தர்பூசணி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கிட்ட அவர் எல்லை மீறுறது, பெண்களும் அதுக்கு வந்து பவுண்டரி செட் பண்ணாமல் அவங்களுக்கு கூட இது பண்ணிட்டு அப்புறம் குத்துதே குடையுதேன்னு சொல்கிறது. இன்னொரு பக்கம் இந்த பிரவீன் கானா வினோத் வந்து தர்பூசணி ரொம்ப கேடு கட்டத்தனமாக பேசுகிறானுங்க. இந்த மூணு பேருமே நம்ம வந்து சொல்லலாம். இதுக்கு நடுவில் அமித் வந்து மாட்டிக்கிட்டார். நடுவில் வந்துட்டு இது தேவையில்லாத விஷயம், நீ ஆள் வந்ததுக்கு அழிவு இல்லைன்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு போர்டு போட்டார் நம்ம தர்பூசணி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் அங்கே வந்து போயிட்டு இருக்கு அந்த சார் அந்த இஷ்யூ. அதுக்கு அடுத்து ரெண்டு பேரும் வந்து வெளியே வந்துட்டு திவ்யா கூட சைக்கிளில் கூட்டு போய் வாட்டர் மெலன் வெளியே பேத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதெல்லாம் விடுங்க. பட் இதில் தர்பூசணி பவுண்டரி செட் பண்ணாமல் இருந்தது தான் தப்பு. எல்லாரும் ரீல்ஸ் பண்ணுற, அது பண்ணுற, இது பண்ணுற, அப்புறம் இப்போ வந்து சொல்கிறாங்க அண்ணன் மாதிரி நீங்கள் பழகு, நாங்கள் வந்து வரோம் வரோன்ட்டு. இதுனா அது புதுசாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து அஃபீஷியல் ஓட்டிங்கில் பயங்கர competition between Divya and Sabari. Number one போட்டிக்கு வந்து அப் அண்ட் டவுன் இருந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா அதுதான் இப்போ நான் பேசினேன், என்னங்க மாற்றி மாற்றி அனுப்பிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். அவர் சொல்கிறாரு, இல்லைங்க ரெகுலராக இல்லை, சபரியும் திவ்யா மாற்றி மாற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுன்னு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியல, ரொம்ப டைட்டாக தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கூட அன்அஃபீஷியலில் பயங்கரமாக திவ்யா ஓட்டிருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அஃபீஷியல் அப்படி இல்லை. சரியா? ரெண்டு பேருக்கும் செம போட்டி. அதில் சபரி தான் லீடிங்கில் இருக்கா அப்போ இன்னமும். யாருக்குனாலும் கப் கொடுக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான். இன்னொன்று கார்பரேட் வந்து அரோரா புஷ் பண்ணுறாங்க, தெரியும்ல, அது அந்த நியூஸ் கேள்விப்பட்டீங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ எவன் வந்தால் என்ன நமக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, அவங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.